வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மா வந்து அல்வா செய்ய போறேன்.
அல்வா. ம்.
உனக்கு பிடிக்கும்ல?
ஆமா.
என்னை இப்ப இருட்டு கடை அல்வா வாங்கிட்டு வாங்குவேன். நான் உனக்கு இங்க ஒரு மாதிரி செஞ்சு தரேன். சூப்பரா ஒரு அல்வா செஞ்சு தரேன்.
ம் ஓகே.
இப்ப அதை எப்படி செஞ்சிடலாம்னு பாத்துடலாமா?
ஓகே.
அதுக்கு முன்னாடி நம்ம chellapulla salvi சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க, லைக் போடுங்க, மறக்காதீங்க. லைக் போடுங்க. ஒரே ஒரு லைக் தானே, டக்குன்னு போட்டுட்டு அப்புறம் பாருங்க, மறந்து போயிடுறீங்க பாக்குறதுக்கு.
கெஞ்சுறாங்கப்பா எங்க அம்மா. ஐயோ சரியா.
லைக் போடுங்க. எனக்கு அதுலதான் ஆசை இருக்கு. சப்ஸ்கிரைபரை பார்த்து கூட ஆசை வரல. ஐயோ லைக் போடலையே லைக் போடலையே அப்படிதான் தோணுது.
ஆ.
மற்றபடி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க பாருங்க, வீடியோவை பாருங்க. அப்புறம் வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இது வந்து சிகப்புல தட்டு அவல். இது இது எடுத்திருக்கிறேன் நான். ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். ஒரு தேங்காய், இது அப்படியே கொஞ்சம் பிஞ்சு தேங்காவா இருக்கு, அதனால ஒரு தேங்காவா போட்டேன்.
ம்.
இதுல ஒரு ரெண்டு கப்பு தேங்காய் பால் எடுக்கலாம். இப்ப போய் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன் ரெண்டையுமே.
அவளையும் அரைக்கணுமா?
அவல் தனியா பவுடரா அரைக்கணும், தேங்காவை பால் எடுக்கணும்.
ஓகே.
ரெண்டையும் முடிச்சுட்டு கூப்பிடுறேன்.
ம்.
தேங்காய் அரைச்சிட்டு வந்து நான் வடிகட்டிட்டு இருக்கேன் பால் எடுக்கிறதுக்கு. ரெண்டு பால் எடுத்தா போதும். ரெண்டுல எடுத்து திக்கா எடுத்துக்கிறலாம். எடுத்தாச்சு தேங்காய் பாலை. அவலும் பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அரைச்ச இந்த பவுடரை ஒரு பவுலில் போட்டுக்கிறலாம். எந்த கப்பில் அவல் அளந்து எடுத்தனோ அதே அளவுக்கு தேங்காய் பால் ரெண்டு கப் ஊற்றுறேன். ஊற்றி நல்லா கரைச்சிக்கிறலாம். இப்போ நம்ம வெளியவே ரெண்டு நல்லா கரைச்சிக்கிறலாம். இதை இந்த தேங்காய் பாலோட முதல்ல கரைச்சிக்கிறலாம். இது கூட ஒரு அரை கப் தண்ணியும் கலந்துக்கிறலாம். கரைக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கிறணும். ஏன்னா நான் சின்ன பவுல் பவுல் தான் மாற்றணும். இப்போ நான் கரைக்க முடியல. ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே ஸ்டவ்வில் சேர்த்துக்கிறலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துடலாம். கொஞ்ச நேரம் இதை நல்லா கிளறிக்கிட்டே இருப்போம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கிளறி கொடுக்கணும். திக்காகிற அளவுக்கு நல்லா கிளறிக்கிட்டே இருப்போம். இப்போ நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். ஒரு ஒன்றரை கப்பு நாட்டு சர்க்கரை வெல்லம் சேர்த்துக்கலாம். இது ஒரு அரை கப்பு. ஒரு கப் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். சும்மா இதெல்லாம் வேணாம், பாகு பதம்லாம் கிடையாது, பதம்லாம் பார்க்க வேணாம். நம்ம வந்து கரைச்சி எடுத்தா போதும். இது கூட ஏலக்காய் பவுடர் சேர்த்துடலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு. கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். நல்லா சேர்த்து கிளறி கொடுத்துடலாம். கரைச்ச வெல்லத்தை இதோட சேர்த்துடலாம். நாட்டு சர்க்கரை இது மண்ணெல்லாம் இல்லாமல் வடிகட்டி ஊற்றுறது தான் இப்படி கரைச்சி எடுத்துருக்கோம். இதோட சேர்ந்து இதையும் நல்லா கரைச்சி விட்டுக்கிறலாம். கொஞ்சம் ஃப்ளேம் அதிகமாக வச்சு இந்த இதை சுண்டுற அளவுக்கு தண்ணிலாம் இருக்கிற அளவுக்கு நம்ம ஃப்ளேம் ஜாஸ்தியாக வச்சுக்கிறோம். கொஞ்சம் நேரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வைக்கணும், கொஞ்சம் குறைச்சி வைக்கணும். அந்த மாதிரி தான் இதை செய்யணும். அப்போ தான் வந்து அடி பிடிக்காமையும் லேட் ஆகாமையும் நம்ம பண்ணிக்கிடலாம். வேலையை சீக்கிரமாக முடிக்கலாம். இந்த மாதிரி இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கிறணும். அப்படியே வெல்லம்லாம் நல்லா எல்லாத்தோடையும் கலக்கிற அளவுக்கு. உப்பு ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். சூப்பராக இறுகி வந்துச்சு. நெய் ஊற்றிக்கிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க முந்திரி அதோட சேர்த்துடலாம்.
வெள்ளையாகவே இருக்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒயிட்டாக இருந்தால் தான் நல்லது. ஏன்னா இதுக்கு இது வந்து பிளாக்காக ப்ரௌனாக இருக்குல்ல, முந்திரியும் ஒயிட்டாக இருந்தால் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இங்கே முந்திரி இருக்குன்னு தெரியும். அப்படியே கிண்டி அப்படியே ஒரு பவுலில் போட்டு எடுத்துடலாமா? வா,
சூப்பர்.
அல்வா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக avalalva ரெடி ஆயிடுச்சு. அருமையாக வந்துருச்சு. இதை அப்படியே நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி சர்வ் பண்ணிக்கிறலாம்.
செம்ம.
அவ்வளோதான், சூப்பராக இருக்குது. முடிஞ்சிச்சா? இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாரும். சூப்பராக இருக்குது அல்வா, avalalva. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.